ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க. மணிப்பூர்ல பழங்குடியின மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்க உண்மைத்தன்மையை ஆராயாம மட்டமான அரசியல் செஞ்ச அரசியல்வாதிகள் யாராவது நம்ம தமிழகத்துல தருமபுரி மாவட்டத்துல பொன்னகரம் அப்படின்ற வனப்பகுதிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ள ஐந்து தலைமுறையா வாழ்ற பழங்குடியின மக்களை திடீர்னு வனத்துறை அதிகாரிகள் வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள இழுத்து போடுறாங்க. அவங்க வீட்டெல்லாம் இடிக்கிறாங்க. பெண்கள்னு கூட பார்க்காம கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அக்கா கனிமொழி வந்து கண்ணீர் வடிப்பாங்களா? மாட்டாங்க. மணிப்பூர்னா வடிப்பாங்க, தமிழகம்னா எப்படி அவங்க கண்ணீர் வடிப்பாங்க? ஏன்னா அது திராவிட மாடல் அரசுல ஏன் எந்த சிறுபான்மையினரும் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணலையா? ஓன்ட்ட வந்து வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜெபக்கூடம் நடத்தினேன் அவன்லாம் அந்த காவல்துறை இப்படி துரித நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காது. ஏன்னா அவன் சிறுபான்மையன், இந்து பழங்குடியினர் இழிச்சவன், அடிச்சா கூட கேட்க ஆள் இல்லாதவன் அப்படி தாண்டா ஆள் ஆளுக்கு அடிக்கிறீங்க. ஒரு நாள் இந்த நிலைமை மாறும். ஆமா, அப்ப மணிப்பூர்ல நடந்தது சரியா அப்படின்னு கேட்டா நிச்சயமா தவறு, அவமானப்பட வேண்டிய விஷயம். ஆனா அதுல என்ன நடந்துச்சு உண்மை சம்பவம் அப்படின்னு தெரியும்ல. அங்க வாழ்ந்த பழங்குடியின மக்களை கிறிஸ்தவ மிஷினரியும் காலிஸ்தான் பயங்கரவாதிகளும் மூல செலவை செஞ்சு அந்த கலவரத்தை ஏற்படுத்தினாங்க.